கிருஷ்ணகிரி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து முதலமைச்சர் mkstalin உத்தரவு. 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் ஆணை. சாத்தூரில் நெடுஞ்சாலைத்துறை தோண்டிய பள்ளத்தில் கைக்குழந்தையுடன் விழுந்த பெண். சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் பள்ளத்தை மூடிய நெடுஞ்சாலைத்துறை. நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பத்தூர், சேலம், நாமக்கல் மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யும் என கணிப்பு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சம்போ செந்திலுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸ். வேறு நாடுகளில் பதுங்கியிருந்தால் பிடிக்கும் வகையில் இன்டர்போல் உதவியுடன் நடவடிக்கை. தமிழக வெற்றிக் கழக கொடியை நாளை அறிமுகம் செய்கிறார் விஜய். சென்னை பனையூரில் விழா நடக்கும் நிலையில் பாதுகாப்பு கேட்டு காவல்துறையில் மனு. 17,600 கோடி ரூபாயில் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்த முதலமைச்சர் mkstalin 51,000 கோடி ரூபாய் முதலீட்டிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய நிலையில் 1 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு. தொழில் தொடங்க பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என முதலமைச்சர் mkstalin பெருமிதம். புதிய முதலீட்டாளர்களை அழைத்து வருமாறு தொழில் தொடங்கும் நிறுவனங்களுக்கு வேண்டுகோள். திருவள்ளூர் மாவட்ட ஆவின் பால் பண்ணையில் கன்வேயர் பெல்ட்டில் சிக்கி தலை துண்டிக்கப்பட்டு இறந்த பெண். பாதுகாப்பு வசதி இல்லாததே காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம். தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரிக்கை. பொள்ளாச்சியை அடுத்த ஆழியாறு பகுதியில் சூறைக்காற்றால் மரங்கள் விழுந்து வீடுகள், கடைகள் சேதம். கவியருவியில் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. கள்ளச்சாராயம் குடித்து பலியானவரின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவது எந்த வகையில் நியாயம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. அகதிகள் முகாமில் சுற்றுச்சுவர் இடிந்து இறந்த சிறுமி குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் தர முடியாதா என்றும் நீதிபதிகள் வினா. திருப்பத்தூர் அருகே கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய தரைப்பாலம். ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்து செல்லும் பொதுமக்கள்.
திருப்பூரில் நேற்று பெய்த கனமழையால் மணியக்காரன்பாளையம் பகுதியில் 30 வீடுகளுக்குள் புகுந்த மழைநீர். வெளியேற்ற முடியாமல் தவித்து வரும் மக்கள். திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்கள் மறியல். நிலப்பிரச்சினையில் வழக்கறிஞர் சரவணராஜ் கொல்லப்பட்டதை கண்டித்து போராட்டம். மும்பையிலிருந்து நாகர்கோவில் சென்ற விரைவு ரயில் மீது திருத்தணியில் கல்வீச்சு. போதையிலிருந்த மாணவர்கள் கற்களை வீசியதாக கூறப்படும் நிலையில் பயணிகள் காயமின்றி தப்பினர். பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம். 11 பெட்டிகள் கொண்ட சரக்கு ரயில் 5 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தது. கிருஷ்ணகிரி அருகே தனியார் பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி அருகே தனியார் பள்ளி பயிற்சி முகாமில் மாணவிகள் சிலர் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வழக்கில் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 15 நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு மற்றும் சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையில் பல்நோக்கு குழு அமைத்தும் உத்தரவிட்டுள்ளார். பல்நோக்கு குழுவில் சமூக பாதுகாப்பு ஆணையர் ஜானி டாம் வர்கீஸ், பள்ளிக்கல்வி இயக்குநர் லதா, குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அரவிந்த் உள்ளிட்ட 7 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். வழக்குகளின் விசாரணையை விரைந்து முடித்து 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். குற்றவாளிகளை சட்டத்தின் முன்பாக நிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும் ஆணையிட்டுள்ளார். திருப்பூரில் பெய்த கனமழையால் ஏராளமான வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். திருப்பூர் மாநகர் பகுதியில் நேற்று மாலை கனமழை பெய்தது. இதனால் மணியக்காரன்பாளையம் பகுதியில் சுமார் 30 வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. தமிழ்நாட்டினர் மற்றும் புலம்பெயர் தொழிலாளர்கள் என கலந்து வசித்து வரும் இப்பகுதியில் நீர் புகுந்த நிலையில் வாளிகள் மூலம் நீரை அள்ளி வெளியேற்றும் பணியில் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் தொடரும் கனமழையால் காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கால் மோதிரமலை பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த பாலம் நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் 7 மலையோர கிராமங்களுக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் அருகே நேற்று பெய்த கனமழையால் காமராஜர் நகர் பகுதியில் உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. ஜவ்வாதுமலை அடிவாரத்தில் உள்ள ஓட்டேரி நிரம்பி அதனுடைய உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதனால் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தரைப்பாலம் மூழ்கியதால் பொதுமக்கள் சிரமமடைந்தனர். எனினும் சிலர் ஆபத்தை உணராமல் தரைப்பாலத்தில் பயணிக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் தேவகிரியில் காற்றுடன் பெய்த மழையால் சாலையோரத்தில் இருந்த ராட்சத மரம் கீழே விழுந்தது. உதகை, கூடலூர் பகுதிகளில் மழையால் சாலைகளில் ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டு வருகிறது. தேவகிரி என்ற பகுதியில் திடீரென ராட்சத மரம் சாலையின் குறுக்கே விழுந்தது. போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் சாட்சி விசாரணையை தொடரலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அந்த ஒரு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தான் இன்று நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறையால் தொடரப்பட்ட அந்த வழக்கில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் தற்போது சாட்சி விசாரணை தொடங்கிவிட்டதால் இந்த ஒரு வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒரு வழக்கில் பதிலளிக்க செந்தில் பாலாஜி தரப்பில் கால அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதே போல ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அந்த சாட்சி விசாரணை தொடரலாம் என்றும் அது தடை விதிக்க எந்த ஒரு தடையும் இல்லை, தடை விதிக்க முடியாது என்று தெரிவித்து இந்த வழக்கு விசாரணை மீண்டும் 28ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.